aathuma nesarin anga magathuvam. தியானம் ஐந்து. aathuma nesarin முழங்கால். வேதம். அவர் புறப்பட்டு வழக்கத்தின்படியே ஒலிவமலைக்கு போனார். அவருடைய சீஷரும் அவரோடே கூட போனார்கள். அவ்விடத்தில் சேர்ந்த பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி அவர்களை விட்டு கல்லெறி தூரம் அப்புறம் போய் முழங்கால் படியிட்டு, பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படியல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். போதனை. இரட்சகருடைய முழங்காலை பற்றி ஒரே ஒரு குறிப்பு மாத்திரம் சுவிசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். கிறிஸ்து கெத்செமனேயில் பட்ட பாடுகளை குறித்து முதல் மூன்று சுவிசேஷகரும் விவரமாய் எழுதினாலும் பரிசுத்த லூக்கா மாத்திரம் அவர் முழங்கால் படியிட்டதாக சொல்லியிருக்கிறார். இப்படி அவர் முழங்கால் படியிடுவானேன்? அப்படி என்ன ஆபத்து அவருக்கு வந்துவிட்டது? நமது பாவத்தாலோ பசியினாலோ வீடு வாசல் இல்லாமலோ எடுத்த காரியம் சித்தியாகாததினாலோ அல்ல அல்ல. பின்ன ஏன் முழங்கால் படியிட்டார்? நமது பாவத்தை தொலைக்க, நம்மை பசியாற்ற, நமக்கு வீடு கட்ட, நமது இரட்சிப்புக்கென்று அவர் எடுத்த காரியத்தை சித்திக்க செய்யவே இப்படி முழங்கால் படியிட்டார் என்று நினைக்க வேண்டியது. தியானம். ஆ, என் பாவமே, என் குடும்பத்தின் பாவமே, என் ஊரின் பாவமே, என் நேசத்தின் பாவமே, சர்வலோகத்தின் பாவமே, நீ அல்லவோ என் ஆத்தும நேசரின் முழங்காலை முடக்க பண்ணிவிட்டாய். கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். ஏவாளின் முதலாம் பாவம் முதல் உலகத்தின் கடைசி பாவம் மட்டும் ஒவ்வொன்றாய் அவர் மேல் விழுந்தன. அவை அனைத்தையும் முப்பத்து மூன்று வருஷமாய் நடந்து சுமந்தவர் இப்பொழுது முழங்காலில் நின்று சுமக்கிறாராக்கும். கெத்செமனேயிலே கொண்டு போய் அவ்வளவையும் ஒரே நேரத்தில் மொத்தமாய் தொலைத்துவிட குப்புற விழுந்து இறக்க பார்த்தார். அது விழவில்லை. தரையிலே விழுந்து இறக்க பார்த்தார். அது இறங்கவில்லை. ஏவாள் முதல் மானிடருக்குள் மெதுவாய் ஏறின பாவத்தை ஒரே நேரத்தில் அல்ல, மெதுவாய் இறக்கி வைக்க முழங்கால் படியிட்டாராக்கும்.
பிதா பரலோகத்திலிருந்து கலக்கி கொண்டு வந்த தேவ கோபம் என்னும் பாவ ஆக்கினையின் பானத்தை மரியாதையோடு வாங்கி குடிக்கும்படி முழங்கால் படியிட்டாராக்கும். பிதாவாகிய தேவன் சர்வலோகத்தின் பாவங்களுக்காக அவரை தண்டிக்கும்படி நமது சகல பரிசுத்த தூதரோடும் கெத்செமனேயில் சிம்மாசனபதியாய் வீற்றிருக்கிறார். ஆகையால் என் ஆத்தும நேசர் அவருடைய ஆசனத்துக்கு முன்பாக முழங்காலில் நிற்கிறாராக்கும். என் ஆத்துமா மோட்சத்தில் குடியிருக்கும்படி நித்தியமான ஒரு வாசஸ்தலத்தை எடுப்பிக்க ஒலிவ மலையில் உளிபடாத கல்லும் கெத்செமனேயில் உத்திரமும் வெட்டி உருவேற்கும்படி முழங்கால் படியிட்டாராக்கும். என் ஆத்துமாவுக்கு விரோதமாய் போர் செய்து அக்னி அம்புகளை எய்யும் சத்துருக்களை மடக்கும்படி முழங்காலில் நின்று ஞானபானங்களை எய்கிறாராக்கும். எலியாவை பிடிக்கும்படி அகசியாவால் அனுப்பப்பட்ட மூன்றாவது சேனை தலைவன் எலியாவுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு தன் பிராணனும் தன் ஜனத்தின் பிராணனும் தப்பும்படி மன்றாடினான். என் ஆத்துமநேசர் பிதாவின் கோபமும் என்னையும் சர்வலோகத்தையும் பட்சிக்க எழும்பி வந்த அக்னியும் தம்மை மாத்திரம் தொடரவும் நம்மை தொடாதிருக்கவும் முழங்கால் படியிட்டு வேண்டிக் கொள்கிறாராக்கும். ஆத்துமாவே களிகூறு, உன் ஆபத்துகளையெல்லாம் மாற்றி ஆசீர்வாதங்களை அருளும்படி உன் இரட்சகர் முழங்கால் படியிட்டார். ஜெபம். எங்கள் குற்றங்களையும் எங்கள் முன்னோர் குற்றங்களையும் நினையாதேயும். தயவுள்ள கர்த்தாவே, எங்களுக்கு இரங்கி பொறுத்தருளும். மகா விலையுயர்ந்த உமது இரத்தத்தால் மீட்டு கொண்ட உம்முடைய ஜனமாகிய எங்கள் மேல் என்றைக்கும் கோபமாயிராமல் இரங்கி பொறுத்தருளும். தயவுள்ள கர்த்தாவே, இரங்கி பொறுத்தருளும். எங்கள் நிமித்த முழங்காலில் நின்ற இரட்சகரே, மனம் ஊக்கமில்லாதவர்களை தேற்றி விழுந்தவர்களை கை தூக்கி கடைசியில் சாத்தானை எங்கள் கால்களின் கீழே நசுக்கி போட வேண்டுமென்று உம்மை தாழ்மையாய் வேண்டிக் கொள்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஆமேன். விசுவாச வணக்கம். இயேசுவே கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். இயேசுவே கிருபையாயிரும். ஆமேன்.